சரோஜாதேவிக்காக விடிய விடிய ஆஸ்பத்திரியில் காத்திருந்த எம்ஜிஆர். அன்பேவா படத்தில் எம்ஜிஆர் சம்பளம் எவ்வளவு? சரோஜாதேவியின் சம்பளம் எவ்வளவு? இயக்குனர் ஏ சி திருலோகசந்தர் சம்பளம் எவ்வளவு? படத்தின் பட்ஜெட் எவ்வளவு? படத்தின் வசூல் எவ்வளவு? படம் சிம்லாவில் எத்தனை நாள் படமாக்கப்பட்டது? ஊட்டியில் எத்தனை நாள் படமாக்கப்பட்டது? இந்த படத்தில் ஜெயலலிதா நடிப்பதற்கு என்ன தடையாக இருந்தது? இது போன்ற சுவையான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அன்பேவா படத்துக்காக மொத்த படக்குழுவும் சிம்லாவில் முகாமிட்டு இருந்தது. சரோஜாதேவி இந்த படத்திற்காக எழுபத்தைந்து நாள் கால்ஷீட் கொடுத்திருந்தார். எம்ஜிஆர் இந்த படத்துக்கு எழுபத்தி இரண்டு நாள் கால்ஷீட் கொடுத்திருந்தார். எம்ஜிஆர் இதுவரை இப்படி ஒரு காதல் காட்சியில் நடித்ததே இல்லை. அதுவும் கதாநாயகியை துரத்தி துரத்தி காதலிப்பதெல்லாம் எம்ஜிஆர் ஒத்தே வராது. ஆக்ஷன் பட நாயகன் எம்ஜிஆரை ரொமான்டிக் பட நாயகனாக மாற்ற நினைத்ததை ஏவிஎம் பெரிய ரிஸ்க் எடுத்து சிம்லாவில் கடும் குளிர் என்பதால் ஏவிஎம் சரவணனுக்கு தொண்டை வறண்டு போய் உடல்நிலை சரியில்லாமல் ஆகியுள்ளது. மேலும் கடும் குளிர் என்பதால் படப்பிடிப்பு தளத்திற்கு வந்தாலும் காரிலேயே முடங்கி கிடந்துள்ளார். அப்போது அவரின் நிலையை பார்த்த எம்ஜிஆர் ஒரு டம்ளரில் பால் எடுத்துக்கொண்டு காரில் இருந்த ஏவிஎம் சரவணனிடம் கொடுத்தார். இதை சற்றும் எதிர்பாராத ஏவிஎம் சரவணன், நீங்கள் ஏன் எடுத்துக்கொண்டு வருகிறீர்கள், வேறு யாரிடமாவது கொடுத்து அனுப்பியிருக்கலாமே என்று சொல்ல, எம்ஜிஆரோ வேறு யாரிடமாவது கொடுத்தால் நீங்கள் ஏதாவது சொல்லி குடிக்காமல் இருக்க வாய்ப்புள்ளது, அதனால் தான் நான் வந்து கொடுத்தால் கண்டிப்பாக குடிப்பீர்கள், இந்த குளிருக்கு சூடான பால் உங்கள் தொண்டைக்கு இதமாக இருக்கும், குடியுங்கள் என்று எம்ஜிஆர் கூறியுள்ளார். எம்ஜிஆரின் இந்த வார்த்தையை கேட்ட ஏவிஎம் சரவணன் நெகிழ்ந்து போயுள்ளார். இதன் மூலம் மற்றவர்களுக்கு உதவி மட்டுமல்ல, தன்னை சுற்றியுள்ளவர்களின் உடல் நலத்திலும் எம்ஜிஆர் அக்கறையுடன் இருந்துள்ளார் என்பது தெரிகிறது. அப்பொழுது எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த காதல் பாடல் படமாக்கப்பட்டது. திடீரென சரோஜாதேவிக்கு குளிர் கடும் ஜுரம் ஏற்பட்டது. அப்போது படப்பிடிப்பு குழு பதறிப்போனது. உடனே அவரை அருகில் உள்ள ஆஸ்பத்திரிக்கு கூட்டி சென்று வைத்தியம் பார்த்தார்கள். எம்ஜிஆர் உடனே ஆஸ்பத்திரியில் வந்து இரவு பத்து மணி முதல் காலை வரை சரோஜாதேவிக்கு உடல் நன்றாக ஆகும் வரை பக்கத்திலிருந்து கவனித்தார். ஏவிஎம் தயாரிப்பு குழு நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் உங்கள் ரூமுக்கு போங்கள் என்று சொல்லி கூட எம்ஜிஆர், இது என் பட சம்பந்தப்பட்ட கதாநாயகிக்கு ஏற்பட்ட பிரச்சனை, நான் உடனிருந்து கவனிப்பதுதான் நல்லதாகும் என்று கவனித்தார். எம்ஜிஆர் மனிதநேயம் கண்டு வியந்து போனார்கள். அதுதான் எம்ஜிஆர். படத்தின் பெரும்பகுதி ஊட்டியில் படமாக்கப்பட்டது. சிம்லாவில் படப்பிடிப்பு ஐந்து நாட்கள் மட்டுமே நடைபெற்றது. சிம்லாவில் படமாக்கப்பட்ட காட்சிகளுக்கு அந்த நேரத்தில் மாருதி ராவ் உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததால் பி என் சுந்தரம் ஒளிப்பதிவாளராக அமர்த்தப்பட்டார். புதிய வானம் பாடல் சிம்லாவிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குப்ரி என்ற சிறிய மலைப்பகுதியிலும் சிம்லாவின் மால் ரோட்டிலும் படமாக்கப்பட்டது. படத்தின் சில பகுதிகள் ஊட்டியில் பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் இருநூறு ஆண்டுகள் பழமையான பங்களாவிலும் படமாக்கப்பட்டது. ஈஸ்ட்மேன் கலரில் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற பூஜை விழாவுடன் தொடங்கியது. படத்தின் பட்ஜெட் முப்பது லட்சம் ரூபாய். எம்ஜிஆரின் சம்பளம் மூன்று லட்சம் ரூபாய். சரோஜாதேவிக்கு தொண்ணூறாயிரம் சம்பளம் வழங்கப்பட்டது. ஏசி திருலோக சந்தருக்கு எழுபதாயிரம் சம்பளம் கொடுக்கப்பட்டது. இப்படம் பொங்கல் அன்று வெளியாகி சக்கை போட போட்டது. அறுபது லட்சம் மேல் வசூல் செய்தது. எக்ஸ்ட்ரா சம்பளம் தருகிறேன் என்று ஏவிஎம் சொன்னதும் இருபத்தைந்தாயிரம் மட்டும் கொடுங்கள் போதும் என்று எம்ஜிஆர் பெற்றுக்கொண்டார். ஏவிஎம் படத்தில் அசோகன் கண்டிப்பாக இருப்பார். எனவே கௌரவ இடத்தில் அசோகன் இதில் நடித்திருக்கிறார். ஊட்டியில் நடந்த படப்பிடிப்பில் ரோடு வரும் தூங்கிக் கொண்டிருந்த ஏழை தொழிலாளர்களுக்கு தன்னுடைய சம்பளத்தில் எம்ஜிஆர் கம்பளம் வாங்கி கொடுத்திருக்கிறார். இந்த படத்திற்கு கதாநாயகியாக ஜெயலலிதாவை சிபாரிசு செய்தவர் எம்ஜிஆர். ஆனால் ஏவிஎம் கம்பெனி மறுத்துவிட்டது. சரோஜாதேவி தான் இந்த கதாபாத்திரத்திற்கு கீதா என்ற இந்த கதாபாத்திரத்திற்கு ஒத்து வருவார் என்று பிடிவாதமாக மறுத்துவிட்டதால் எம்ஜிஆரால் ஒன்றும் பேச முடியவில்லை. ஓகே என்று சொல்லிவிட்டார். ஊட்டியில் நாடோடி பாடல் படமாக்கப்பட்ட போது சரோஜாதேவி தனிமையில் எம்ஜிஆரிடம் இது பற்றி கேட்டதற்கு எம்ஜிஆர் எதுவும் சொல்லாமல் சிரித்து கொண்டே எழுந்து போய்விட்டார் என்ற தகவலும் உண்டு. அப்போது இந்த படத்துக்கு போட்டியாக நான் ஆணையிட்டால் என்ற படம் அதே தினத்தன்று வெளியாக இருந்தது. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் ஆர் எம் வீரப்பனிடம் பேசி அந்த படத்தை அடுத்த பிப்ரவரிக்கு ரிலீஸ் ஆகும்படி பார்த்து கொண்டிருந்தார். அன்பேவா படத்திற்கு வசூலுக்கு எந்த பங்கமும் வரக்கூடாது என்று உறுதியாக இருந்தார் எம்ஜிஆர். கொடுத்த ஒத்துழைப்பை கண்டு ஏவிஎம் நிறுவனம் அகமகிழ்ந்து போனது. ஆனால் ஏனோ ஒரே படத்தோடு எம்ஜிஆரை வைத்து தயாரிப்பதை நிறுத்தி கொண்டது. அதற்கு பல காரணங்கள் கூறப்பட்டாலும் எம்ஜிஆரின் கால்ஷீட் தான் காரணம். ஏவிஎம் நிறுவனம் சிவாஜி கணேசனை வைத்து உயர்ந்த மனிதன், ஜெமினி கணேசனை வைத்து ராமு, ஜெய்சங்கரை வைத்து குழந்தையும் தெய்வமும் இப்படி பல படங்கள் எடுத்திருந்தாலும் வசூல் மழை பொழிந்து ஏவிஎம்க்கு பெரிய லாபம் கொடுத்தது எம்ஜிஆரின் அன்பேவா படம் மட்டும்தான் என்றும் வசூல் சக்கரவர்த்தியாக விளங்கும் புரட்சி தலைவரை மிஞ்சுவதற்கு ஆள் இல்லை. உயர்ந்த மனிதன் வெற்றி படம் என்றாலும் அன்பேவா படத்தின் வசூலை நெருங்க முடியவில்லை. அவர்தான் எம்ஜிஆர். அதோடு ஊட்டியில் நான் பார்த்ததிலேயே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன் என்ற பாடல் படமாக்கப்பட்ட போது ரசிகர்கள் கூட்டம் அதிகம் கூடியதால் எம்ஜிஆர் அவர்கள் கூட்டம் போகும் வரை காத்திருந்து எல்லோரிடமும் அன்பாக பேசி எல்லோரும் கலைந்து போகும்படி சொல்லிவிட்டு அந்த படத்தில் நடன காட்சியை படமாக்கப்பட்டது. அன்பேவா படத்தில் பாடல் காட்சிகள் இன்றும் என்றும் எவர்கிரீன் பாடலாக அமைந்தது. படத்தின் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமாக சொல்லலாம். படத்தில் நாகேஷ், மனோரமா காமெடி வெகுவாக ரசித்தார் எம்ஜிஆர். அதற்காக நாகேஷ்க்கும் மனோரமாவுக்கும் தனியாக வரவழைத்து எம்ஜிஆர் விருந்து வைத்தார் என்பது தனிக்கதை. அதே போல கீதா என்ற கதாபாத்திரத்திற்கு சரோஜா தேவியை விட ஜெயலலிதா நடித்திருந்தால் எப்படி இருக்கும் என்பதை உங்கள் கற்பனைக்கே விட்டுவிடுகிறோம். யார் பொருத்தமாக இருப்பார்கள்?